என்னுடைய ஃபேமிலியை வந்து வேறு வேறு லெவலுக்கு கொண்டு வரணுன்றது ஒரு ஆம்பிஷனோடு தான் சினிமாவுக்கு வந்தேன். பட் ஏன்னா வேறு எந்த ஃபீல்டில் போனாலும் வந்து ஒரு கரெக்டாக நேர்மையான வழியில் வந்து சம்பாதிக்கக்கூடிய வந்து சீக்கிரம் சம்பாதிக்கிற தொழில் எதுன்னா சினிமா தான். மற்ற எதில் இருந்தாலும் வந்து we have to do something up and downs பண்ணணும். kamal சார் தான் வந்து எனக்கு கூப்பிட்டாரு. ஃபஸ்ட்டு கூப்பிட்டு வந்து ஏதாவது படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்தியனில் வந்து நான் கோ டைரக்டர் ஒர்க் பண்ணதுனால என்னை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். அப்போ தான் அவருக்கு வந்து அந்த என்ஜினியர் கதை சொன்னேன்.
ம். ஆன்லைன் சொல்லியாச்சு அவர்கிட்ட.
ஒன்ல ஃபுல்லில் கூட சொல்ல, ஓப்பனிங் சீன் மட்டும் சொல்லிட்டு இது ரெண்டு இருக்குது சார், இதுக்கப்புறம் நான் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வெரி மச் இம்ப்ரெஸ்.
ஓகே. ஆ.
ஒரு மாதிரி ப்ரொபகண்டா பண்ணிட்டாங்க. அதை மற்றவங்க பண்ணுற தப்புத்தை வந்து என் தலைமையில போட்டு வந்து ஷங்கரோட உன் பெரிய மேசு டைரக்டரு வேறு மாதிரி வேர்டு பிஸ்லரி பாட்டில் நான் தண்ணி குடிக்கிறேன் லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
குளிக்கிறேன் நான் குடிக்கிறது கூட கிடையாது.
ம்.
அந்த லெவலுக்கு வந்து என்னுடைய நேம் வந்து எவ்வளோ முடியும் அவ்வளோ மார்க்கெட்டில் இது பண்ண, நான் எங்கேயுமே போய் கதையை சொல்ல முடியாத லெவலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, சமாதி கட்டாங்க எனக்கு. நான் அதுக்கப்புறம் உடச்சி தான் வாழ்கிறதுக்காக தான் நிலா காலம் பண்ணேன். இல்லை, நான் டைரெக்டாக நேராக போயிட்டேன். நான் ஷூட்டிங் ஸ்பாட்டே போயிட்டு I was waiting. Lunch டைமில் போனேன். கேரவானுக்கு உள்ள இருந்தார். வெளியில் உட்காந்துட்டு இருந்தான். வெளியில் தான் உட்கார சொல்லியிருந்தாங்க. வெளியில் உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்தார். வந்தோடனே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லியாக வந்து எல்லோரும் முன்னாடி ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணார். ஓகே. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் ஜனவரி முடிச்ச உடனே அந்த ஃபஸ்ட் வீக்கில் மீட் பண்ணலான்னாரு. ஒன்றும் அந்த ஜனவரி வரவே இல்லை. So the great peoples வந்து லைக் that சொல்லி நான் எனக்கு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய வழியே கிடையாது. I am not depending on any one. I know my strength. எதுக்கு தேவையில்லையே, what is the relation முடிஞ்சு போச்சு இல்லை. அதோட அதுக்கும் இதுக்கு என்ன, எனக்கு என்ன பெரிய இது இருக்குது? ஒரு அரசியல் போட்டும், சிஎம் ஆகட்டும் பிஎம் ஆகட்டும், அதை பற்றி எனக்கு என்ன கவலை இருக்குது? என்னுடைய லைஃப், என்னோட my journey is different. அவர் கூட ஒர்க் பண்ண எல்லா படங்களும் வந்து க்ளோஸ் டு my heart. வேறு நான் ஒர்க் பண்ணலைன்னா கூட அந்த படத்துலேருந்து இது எங்கள் காந்தி ஃபோன் பண்ணுவார் ஷூட்டிங்கில், இது இது இந்த டைலாக் கரெக்டாக இருக்கும் கொஞ்சம் பார்த்து சொல்கிறேன். சரிங்க நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு உடனே வந்து அப்போயே பார்த்துட்டு இது பண்ணுவார். இது அது வந்து எங்களுடைய ரிலேஷன்ஷிப். எழுதி வச்சது ஸ்க்ரீனில் கொண்டு வர்றது தான் டைரக்டரோட பொறுப்பு.
ம். ம்.
அதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு இல்லை, ஒரு இது பண்ணல அப்படின்னு சொன்னால் why should I do that? அந்த ஸ்கிரிப்டும் என்கிட்ட தான் இருக்குது. இப்போ I'm ready.
So மறுபடியும் அது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அப்போ கரெக்டாக சேஞ்ச் இது பண்ணணும். நான் அதுக்கான போது யாரும் காலில் விழ மாட்டேன்.
ம். ம். இந்து தமிழ் திசை நேயர்களுக்கு வணக்கம். கலைத்துறையில இருக்கிற எல்லாருமே வந்து தங்களை பத்தி பேசுறதை விட தங்களுடைய படைப்புகள் தான் வந்து பேசணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. அப்படியான பெயர் சொல்லக்கூடிய படங்களை கொடுத்த இயக்குனர் gandhi krishna அவரை தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண இருக்கோம். ஸோ gandhi krishna அப்படின்னு அவருடைய பெயர் சொல்றதை விட chellamae Ananda Thandavam படத்துடைய இயக்குனர் அப்படின்னு சொன்னா இன்னுமே ரசிகர்களுக்கு பரிச்சயம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா.
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், இப்போ நான் வந்து இன்ட்ரோல சொன்ன மாதிரி வந்து கலைத்துறையில இருக்க எல்லாருக்குமே வந்து தங்களுடைய படைப்புகள் தான் வந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்கும். கலைத்துறையில வந்து ஆர்வப்பட்டு வந்து உள்ள வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய முதல் வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு முதல் வாய்ப்புன்னு எல்லா துறையிலுமே வந்து முதல் வாய்ப்பு அப்படிங்கிறது மறக்க முடியாதது. உங்களுக்கு அப்படி முதல் வாய்ப்பு அப்படிங்கிறது எது சார்?
என்னோடய முதல் வாய்ப்பு அப்படின்னு சொன்னால் வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் சேர்கிறதுக்காக வந்து ரொம்ப ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ரொம்ப ட்ரை பண்ணேன். அதில் வந்து அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து பேசிக்கலி வந்து இன்ஜினியர் அண்ட் ரைட்டர். சென்னைக்கு வந்து
நிறைய பேர் மாதிரி இன்ஜினியரிங் படிச்சு உள்ள வந்தவர் அந்த மாதிரி எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், அப்படி கிடையாது. பட் நான் அதுக்கு முன்னாடியே வந்து சினிமாவுக்கு வந்து நான் வந்து பிளான் பண்ணிலாம் வரல. பட்டு சம் டெசிஷன்ஸ் வந்து என்னோடய டெசிஷன்ஸ் எப்படி இருக்குன்னா வந்து கெட்டிங் ஃப்ரம் வைப்.
ஓகே.
இன்றைக்கி என்ன நினைக்கிறேனோ அதை அப்ளை பண்ணிவிடுவேன். So I am not planning my life.
ம். ஃப்ளோவில் என்ன நடக்குதோ அதை வந்து Okay.
Flow நடக்கிறது I accept. So அது வந்து என்னுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, அந்த மைனஸ் பாயிண்ட்டு.
ம் ம்.
அதனால் சம்டைம்ஸ் என்ன பண்ண வந்து இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்து எனக்கு சினிமாவில் பண்ண முடியுன்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. கிளம்பி வந்துட்டேன்.
ஃபஸ்ட்டு ஒரு படம் அப்படின்னா உங்களை ரெஜிஸ்டர் ஆனது chellamae தான். ஸோ எப்படி அந்த வாய்ப்பு கை கொடுச்சு?
இல்லை என்ன ஆகிடுச்சுன்னா வந்து எனக்கு வந்து ஒரு அந்த 97ல் ஆரம்பித்த என்னுடைய இன்ஜினியர் படத்தோட ட்ராப் இருக்கு இல்லையா, அது நிறைய பேரோட மிஸ்டேக். என்னோடய மிஸ்டேக் கன்ஃபார்மாக கிடையவே கிடையாது. ஏன்னா நான் வந்து டிப்பிக்கல் வில்லேஜ்லேருந்து வந்த ஒரு கேரக்டர். எனக்கு வந்து நான் know the value of the money, value of the life, value of the everything.
ம்.
ஒரு மாதிரி ப்ரொபகண்டா பண்ணிட்டாங்க. அதை மற்றவங்க பண்ணுற தப்புத்தை வந்து என் தலைமையில போட்டு வந்து ஷங்கரோட உன் பெரிய மேசு டைரக்டரு வேறு மாதிரி வேர்டு பிஸ்லரி பாட்டில் நான் தண்ணி குடிக்கிற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
குளிக்கிறேன் நான் குடிக்கிறது கூட கிடையாது.
ம். ம்.
அந்த லெவலுக்கு வந்து என்னுடைய நேம் வந்து எவ்வளோ முடியும் அவ்வளோ மார்க்கெட்டில் இது பண்ண நான் எங்கேயுமே போய் கதையை சொல்ல முடியாத லெவலுக்கு என்ன பண்ணிட்டாங்க. ஸோ அது என் மேலே வந்து அவ்வளோ ஒரு கர்ஸ் யார் வச்சுருந்தாங்க எனக்கு தெரியல. எனக்கு அது சமாதி கட்டாங்க எனக்கு. நான் அதுக்கப்புறம் உடச்சி தான் வாழ்கிறதுக்காக தான் நிலாக்காலம் பண்ணேன்.
ஓகே. ம்.
வந்துட்டு பிறகு நிலாக்காலம் பண்ணி முடிச்சு காட்டின பிறகு I can do. ஏன் தெரியுமா, நான் அந்த என்ஜினியரோட மெகா ப்ராடக்ட் டாப் பண்ணால் கூட என்னால் 50 லட்சம் ரூபா ஒரு சின்ன படம் நல்ல படம் பண்ண முடியும்னு சொல்லி நான் ப்ரூவ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து chellamae வந்து ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக நம்ம வெங்கி அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃப்ரெண்டு சிஜிஎல்லாம் பண்ணுவார் அவர் வந்துட்டு அவர் பாசிட்டிவ் அவருடைய மூலியமாக வந்து ஒரு கான்டாக்ட் கிடைச்சிது. ஸோ முதல்ல வந்து ஒரு கதை பண்ணேன். பட் அதுக்கப்புறம் ஹீரோ வந்து Vishal. But அந்த கதை வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹீரோயிசம் ப்ளஸ் வந்து ரொம்ப டெப்த்தான கதை. பட் ஒரு ஃபஸ்ட்டு நியூ ஃபேஸ்னால அது ஹோல்ட் பண்ண முடியாது. அது மாதிரி ஒரு கதை நந்தலாலான்ட்டு டைட்டில் கூட நந்தலாலா.
ம். ம், ம், ம்.
நான் இது வந்து நான் வந்து யாரையும் ஹட் பண்ணுறதுக்காக சொல்ல வரல. பட் நந்தலாலா டைட்டில் வச்சு தான் ஃபஸ்ட்டு chellamae கொண்டு ஒரு கதை பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம்.
அது வந்து ஒரு ட்வின் டவர் பிளாஸ்ட்டை பேஸ் பண்ணி அதில் ஒர்க் பண்ணுற ஒரு என்ஜினியர், அவனுடைய ஃபேமிலி வந்து இங்கே ஏதோ ஒரு சவுத் இந்தியாவில் வந்து எங்கேயோ இருக்கும். அது மாதிரி இவங்க ரெண்டு பேருடைய அவனோட லைஃப்னுடைய ஸ்ட்ரகிள் தான் வந்து அந்த கதை ஃபஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் vishal வந்த பிறகு வந்து பார்த்த பிறகு வந்து எனக்கு ஒரு அந்த ஹோல்ட் பண்ணுற லெவல் ஃபஸ்ட் படம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு I change my mind. So will do the வேறு மாதிரி கதை கமர்ஷியலாக பண்ணோம்.
கொஞ்சம் கமர்ஷியலாவும் சில விஷயங்கள ஆட் பண்ணீங்க. ம்.
இன்னொன்று என்னென்னா வந்து நான் வந்து முதல் படம் ட்ராப், செகண்ட் படம் வந்து கமர்ஷியல் படம் கிடையாது. That is but என்னால் வந்து படம் பண்ண இது மாதிரி படம் பண்ண முடியும் காட்டேஜ். இப்போ நான் வந்து I am going to do the commercial movie. But commercial movie ஆனது வந்து என்னால் வந்து இந்த அடித்தடி வெட்டு குத்து இந்த ரேஞ்சிலலாம் என்னால் திங்க் பண்ணவும் முடியாது. திங்க் பண்ண முடியாது, எனக்கு தெரியாது. எனக்கு திங்க் பண்ண முடியாதுன்னு கிடையாது, தெரியாது. பட் இன்னும் நான் அந்த அந்த ஜானர் போகிற கேரக்டர் கிடையாது.
ம்.
எனக்கு எல்லாமே வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு இதில் இருக்கணும். அந்த இதில் நான் என்னால் ஆக்ஷன் படங்கள்லாம் பண்ண முடியும், ஆக்ஷன் படம் நிறைய பண்ணி ஒர்க் பண்ண முடியும், எனக்கு இது பண்ண முடியும். பட் அந்த ஆக்ஷன் மட்டும்தான் எனக்கு தெரியாது. எனக்கு என்னுடைய ப்ராஜெக்ட்ன்றது வேறு மாதிரி இருக்கணும் அப்படின்றது. அதெல்லாம் சரி, இப்போ நான் கமர்ஷியலாக ஜெயிச்சாகணுன்றதுக்காக தான் வந்து I did Chellame.
okay.
அது அது மறுபடியும் என்னை வந்து வெளியில் கொண்டு வந்துச்சு.
ஸோ எஸ், இப்போ அந்த படத்துக்கு அப்புறம் வந்து vishal அப்படிங்கிற ஒரு நியூ ஃபேஸ் வந்து இண்டஸ்ட்ரிக்கு நீங்க வந்து கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் அடுத்தடுத்து படங்கள் பண்றாரு. அவருக்குன்னு ஒரு பிளேஸ் வந்து சினிமாவில் இருக்கு அப்படிங்கும்போது, நீங்க 2 பேரும் அந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது திரும்ப நடக்கணும் அப்படிங்கன்னு நீங்க எதுவும் அப்ரோச் பண்ணீங்களா? இல்ல vishal உங்ககிட்ட வந்து திரும்ப எதுவும் பேசினாரா? மறுபடியும் நம்ம இணைஞ்சு பண்ணலாம் அப்படின்ட்டு?
இல்லை, அவர் அப்ரோச் பண்ணல, நான் அப்ரோச் பண்ணேன். பட் ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இல்லை.
Okay.
So I quite out, that's all.
எதுவும் அவரை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட பேசுனீங்களா? நம்ம இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு?
இல்லை, நான் டைரெக்டாக நேராக போயிட்டேன். நான் ஷூட்டிங் ஸ்பாட்டே போயிட்டு I was waiting. Lunch டைமில் போனேன். கேரவானுக்கு உள்ளே இருந்தார், வெளியில் உட்காந்துட்டு இருந்தான். வெளியில் தான் உட்கார சொல்லியிருந்தாங்க, வெளியில் உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்தார். வந்தோடனே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லியாக வந்து எல்லோரும் முன்னாடி ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணார். ஓகே. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் ஜனவரி முடிச்ச உடனே வந்து ஃபஸ்ட் வீக்கில் மீட் பண்ணலான்னாரு. ஒன்றும் அந்த ஜனவரி வரவே இல்லை. So the great peoples like that's only. எனக்கு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய வழியே கிடையாது. I am not depending on any one. I know my strength.
ஏன்னா அவர் வந்து இப்போ ஒரு முதல் பட இயக்குனர் அப்படிங்கும்போது அவர் திரும்பவும் அப்ரோச் பண்ணி நீங்க பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. இப்போ அவர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அரசியலுக்கும் வந்து போறாரு. ஸோ அந்த இது எப்படி பாக்குறீங்க சார் வெளியிருந்து நீங்க?
எனக்கு தேவையில்லையே. What is the relation? முடிஞ்சு போச்சு இல்லை அதோட. அதுக்கும் இதுக்கு என்ன, எனக்கு என்ன பெரிய இது இருக்குது? ஒரு அரசியல் போட்டும், சிஎம் ஆகட்டும் பிஎம் ஆகட்டும், அதை பற்றி எனக்கு என்ன கவலை இருக்குது? என்னுடைய லைஃப், என்னோட my journey is different.
இயக்குனரா வந்து உங்களுடைய பயணம் வந்து இப்படி தொடர்ந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் நம்ம முன்னாடி முன்னோக்கி போய் பார்த்தோம்னா வந்து ஷங்கருடைய அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து நீங்க வரீங்க. ஸோ இந்தியன் படம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஒரு பிரம்மாண்ட இயக்குனர், பிரம்மாண்ட கதை, பெரிய ஹீரோக்கள் அப்படிங்கும்போது அந்த படம் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பணி அனுபவத்தை வந்து கொடுத்துச்சு இந்தியன்?
அது ஆக்சுவலி வந்து எங்கள் director is very sincere hard worker. ஏன்னா அவர் மாதிரிலாம் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஈவன் நானே ஒவ்வொரு லெவலுக்குலாம் ஒர்க் பண்ணுறது கிடையாது. நான் ஒன்றும் சொன்ன அவரோட கம்பேர் பண்ண தான் எனக்கு ரொம்ப சோம்பேறின்னு தான் சொல்லுவேன், கம்பேரிட்டிவ்லி.
<laughs> ம், ம், ம்.
பட் அதனால் வந்து ரொம்ப சோம்பேறிலாம் கிடையாது. பட் அவர் கூட கம்பேர் பண்ணும்போது நான் வந்து கொஞ்சம் சோம்பேறி தான். ஒரு விஷயத்து மேலே வந்து ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணார்னா அதுக்கு மேலே அப்படி ஃபோக்கஸ்டாக இருப்பார். ஒரு சின்ன விஷயத்து மேலே வந்து கூட வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன டயலாக் கூட அவ்வளோ திரும்ப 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 பேசி இது பண்ணிட்டுருப்பார். அது மாதிரி கேரக்டர். அதுக்கப்புறம் அந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்னால் நாங்கள் எல்லாமே வந்து that is the வந்து அது எப்படி சொல்கிறது, வந்து வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே வந்து நாங்கள்லாம் ஒரு
ஃபேமிலி மாதிரிங்க.
ஃபேமிலி மாதிரி இருந்ததோட வந்து நான் தான் வந்து கோ டைரக்டரு.
ஓகே.
நெக்ஸ்ட்டு இருக்கிற பசங்க எல்லாருமே வந்து வசந்த பாலன் ஆகட்டும், வந்து முத்து வடுகு அண்டு மாதேஷு, யாருமே வந்து அவர் சொல்லி தான் அந்த வேலை செய்யணுன்றது கிடையாது. அதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லாருமே வேலை செய்யறோம். அவர் வந்து அவருக்கு சின்ன ஒரு நெகட்டிவ் வந்துச்சுன்னா வந்து அவர் ஒரு திரும்பி பார்ப்பார். அதில் நான் காலி ஆகிடுவேன்.
<laughs> ம், ம்.
எங்களுக்கு அவ்வளோதான். அவர் திட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இது பண்ணது அவர் திரும்பி வந்து ஒரு லுக்கு விட்டாருன்னா நாங்கள் பண்ணது எல்லாமே தப்பு அப்படின்னு ஆகிடும். பட் அதுக்காக உழைச்சோம். அப்படி ஒரு ஹார்ட் ஒர்க்.
ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் கூட வந்து இந்தியன் படம் வந்து 28 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த கதையில வந்து kamal சாருடைய இன்புட் வந்து அஸ் அ ஹீரோவா வந்து என்னவா இருந்துச்சு இந்த படத்துல இந்தியன்ல?
சேம் இந்தியன் அதே கேரக்டர் தான். இந்தியன் வந்து அந்த ஒரு தாத்தான்றது என்னென்னா வந்து அது பேசிக் கான்செப்ட் என்ன வந்து ஒரு the value of the freedom, அதுதான் அந்த கான்செப்ட். அதை வந்து தெரியாமல் போகிறதுனால இவ்வளோ வந்து பிரச்சனைகள் நடந்துட்டுருக்குறது தான் அந்த கதையினுடைய கான்செப்ட். அந்த கான்செப்டில் வந்து ஒரு கிழவனுக்கு வந்து ஒரு வெறி வந்துடுச்சுன்னா வந்து அது வந்து நாட்டின் சுதந்திரத்துக்காக உழைச்ச ஒரு ஆள் ஒரு சின்ன விஷயம் பண்ணுவார், சாதாரண ஒரு விஷயம். அதுக்கு வந்து ஒரு அதுக்கு சப்போர்ட் பண்ணாத இந்த கவர்மெண்ட் இருந்தால் என்ன இல்லைன்னா போட்டு தள்ளணும். இது மாதிரி ஒரு கான்செப்ட் பிடிச்சி தான் அந்த கதை பண்ணோம். அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு எனக்கு வந்து. அது எனக்கு இப்போ வந்து அந்த அந்த தாத்தா character is the great.
So Kamal சாரும் shankar சாரும் வந்து கதை பத்தி எதுவும் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்களா? அவருடைய இன்புட்ஸ் அப்படிங்கிறது எதுவும் இருந்துச்சா சார் கதையில kamal சாருடையது?
இல்லைம்மா, இல்லை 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 இல்லவே இல்லை. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சுஜாதா சார் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து எங்களுடைய இதுக்குள்ளே வரார், எங்களுடைய கிரவுண்டுக்கு வரார்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வந்து பாலகுமாரன் சார் தான் வந்து gentleman உக்கும் காதலனுக்கும் அவர் தான் ரைட்டர். இப்போ வந்து இவர் எதுக்காக வந்து அது கிட்டத்தட்ட வந்து நான் தான் வந்து அவர் வந்து இழுத்துட்டு வந்துட்டேன். எப்படி இழுத்துட்டு வந்த மீன்ஸ் வந்து தப்பான ஒரு இது வந்து இது பண்ணுற அந்த மாதிரி அபிப்பிராயம் கிடையாது. அதுக்கு முன்னாடி அவர் வந்து ரத்தம் ஒரே நிறம்னு சொல்லிட்டு ஒரு கதை ஒன்று எழுதி அது பாதியில் ஏதோ சம் சின்ன பிரச்சனைகளால் வந்து ட்ராப் ஆச்சு.
ஓகே.
ட்ராப் பண்ணிட்டு மறுபடியும் வந்து அது எழுத ஆரம்பித்தார். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி. அது வந்து ஃப்ரீடம் ஃபைட்டை பற்றியான அந்த பீரியடில் நடந்தது. ஸோ நம்ம படத்தில் வந்து கூட எப்படி ஃப்ரீடம் ஃபைட்டெல்லாம் வருதுல்ல, ஸோ கொஞ்சம் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு சார் சுஜாதா சாரை கூப்பிடலாம்னு சொல்லிட்டு போய் சொல்லி அதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்தாச்சு. அவர் வந்த பிறகு லைஃப் மாறி போச்சு. அவ்வளோதான்.
<laughs> ஓகே. ஸோ இந்த கதை வந்து நீங்க அதாவது kamal சார்கிட்ட போய் சொல்றதுக்கு முன்னாடி கதையிலிருந்தே வந்து நீங்க shankar சார் கூட வந்து டிராவல் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த கதை வந்து rajini சாருக்காக எழுதப்பட்ட கதை அப்படிங்கும்போது அதுல இருந்ததுக்கும் kamal சார் வந்ததுக்கு அப்புறமும் என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் வந்து இருந்துச்சு?
இல்லைம்மா, அது எனக்கு தெரிஞ்சு எனக்கு kamal சார் rajini சார் கண்டம் கிடையாது. ஸ்கிரிப்ட் முடிச்சாச்சு. பண்ணால் வந்து இந்த ஒரு அந்த ஓல்டு ஏஜ் கேரக்டர் அந்த மாதிரி ஒரு 70 வயசு கிழவன் அப்படின்றது காட்டுறதுக்கு நான் வந்து the perfect choice is mine is Kamal sir.
Okay. உங்களோட மைண்டுக்கு வந்து அப்ப kamal சார் தான் இருந்தாரு. ஓகே.
எனக்கு rajini சார் எந்த மைண்டில் கிடையாது. பட் டைரக்டருக்கு இருந்துச்சோ இருக்காது அது தெரியாது எனக்கு. பட் அது என்ன அப்ரோச் பண்ணாங்க நான் அதை பற்றி எனக்கு தெரியாது. பட் kamal சார் எனக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே போயிட்டு அவர் மீட் பண்ணார். டைரக்டர் மீட் பண்ணி கதை சொன்னோடனே அக்செப்டட். ஃபஸ்ட்டில் வந்து சுஜாதா சார் வந்து ஒரு சின்ன ஒரு இக்கு வச்சு அனுப்பிச்சிட்டாரு. kamal அந்த பசங்கள்லாம் ரொம்ப சின்சியராக இருக்கானுங்க, குட்டை குழப்பிட்டாத அது மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு. பட் சம்திங் அது மாதிரி. ஸோ இன்னொன்று சுஜாதா சாரோடைய வேர்ட்ஸை வந்து kamal சார் ரொம்ப ஒபே பண்ணுவார்.
ம் ம்.
அதனால் எங்களெல்லாம் வந்து எதுவுமே இது பண்ணதே கிடையாது.
ஓகே.
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு எக்ஸைட்டிங்கான நிறைய விஷயங்கள். ஃபஸ்ட்டு டே வந்து அந்த கஸ்தூரி செத்து போயிட்டுருப்பா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போன இது வாங்குறதுக்கு அப்புறம் அதுதான் ஃபஸ்ட்டு டே ஷூ. அவர் அந்த மேக்கப்பில் அவர் எடுக்கிற நைட் எஃபெக்ட்.
Okay okay. ம்.
எங்கே ஷூட்டிங்னா வந்து சைதாப்பேட்டையில் வந்து ஸ்கூல் இருக்குது தெரியுமா, அங்கே தான் போலீஸ் ஸ்டேஷன் அரேஞ்ச் பண்ணி அங்கே தான் ஷூட் பண்ணுறோம். ஒரு மேக்கப் வீட்டில் மேக்கப் போட்டு அந்த கிழவ மேக்கப் போட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டு தேனாம்பேட்டையிலேருந்து சைதாப்பேட்டை வரைக்கும் நடந்தே வந்திருக்கார்
Kamal sir.
Kamal sir. நடந்து வந்து பார்த்தா வந்து யாருமே கண்டுபிடிக்கலையா, நாங்களே கண்டுபிடிக்க முடியல எங்களுக்கு.
ஸோ இந்தியன் படங்கள் வந்து இப்போ நீங்க சொன்னீங்களே kamal சாருடைய மேக்கப்ல இருந்து பல விஷயங்கள் வந்து புதுசா வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேள்விப்படுறோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த டைம்ல இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா ஒரு எக்ஸைட்மெண்ட், ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம தான் வந்து நம்ம படத்துல புதுசா பண்ண போறோம் அப்படின்னு எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸைட்டா இருந்துச்சு அந்த சமயத்துல?
இல்லை, அந்த படத்தில் எல்லாமே வந்து நான் வந்து எப்படின்னா வந்து எல்லா விஷயமும் நான் வந்து எக்ஸைட்டிங்கான விஷயங்கள் தான். ஏன்னா வந்து கோஆப்ரேஷன்ஸ், நான் கோஆப்ரேஷன்ஸ் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. பட் அதெல்லாம் நான் கவலைப்பட்டதே கிடையாது. I want to satisfy my director. என்னோடய மோட்டிவ் அதுதான். எங்கள் டைரக்டர் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டா. ஏன்னா பட் அவருக்கு தெரியும், எங்கள் டைரக்டர் வந்து ரொம்ப கமர்ஷியல் மைண்டும் இருக்குது, ரொம்ப ஆழமாக திங்க் பண்ணவும் தெரியும். அவர் வேறு ரேஞ்ச் ஆள். அதனால் வந்து நான் I don't care about any thing. இன்னும் சொல்லப்போனால் அவர் கூட வாழ்ந்த காலத்தில் வந்து இந்த பொங்கலுக்கு ஒரு நாள் வந்து காலை, அதுவும் வந்து காரில் தான், காரில் அனுப்பிச்சி விட்டு திரும்ப சாயந்தரம் வந்துடுவேன். இது ஒரே ஒரு நாள் தான் வருஷத்தில் எனக்கு லீவ்.
ஓகே. லீவு. ஓகே.
மற்றபடி வந்து 24 ஹவர்ஸில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 6-7 ஹவர்ஸ் வீட்டுக்கு வந்து வந்து போயிடும் தெரியுமா. அது மட்டும்தான் என்னோடய லைஃப்.
ஓகே. ம், ம்.
தூங்குறது அவர் கூட தான் எல்லாமே. பொங்கலுக்கு மட்டும் வந்து வந்து ஒரு புடவை அவங்க அம்மாவுக்கு புடவை எடுக்கும்போது அது கூட சேர்த்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுப்பாரு, காரு கொடுத்துருவாரு.
ம், ம், ம். ம்.
என்ன தெரியுமா, பஸ்ஸில் போனால் 2 நாள் கழிச்சு வந்துட்டா என்ன பண்ண முடியும்ன்ட்டு.
ஓ! அவரே அனுப்பிச்சு விட்டு அவரே கூட்டு வந்துருவாரு. ஓகே. ஆ.
அதுதான் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு லைஃப்.
ஸோ இந்தியன்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, Shankar சார் அண்ட் சுஜாதா சாருடைய அந்த காம்பினேஷன். ஸோ அந்த காம்பினேஷன் வந்து இந்த படத்துல இல்ல அப்படிங்கிறது நீங்க எதுவும் மிஸ் பண்றீங்களா?
இந்தியன் 2 ஆல்சோ தான் ஒரு டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். நல்ல டிஸ்கஷன் நிறைய டெவலப் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
பட் சுஜாதா மிஸ்ஸிங்கன்றது வந்து அவருக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. பாலகுமார் மிஸ்ஸிங், ஒரு ரெண்டு பேரோட மிஸ்ஸிங் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 1 டே 2 டேஸ்க்கு வந்து, அதாவது ஒரு 1 மினிட்ல முடிக்க வேண்டிய விஷயங்களை வந்து நாங்கள் வந்து we can spend for 1 day or 2 days, அவ்வளோதான் வித்தியாசம். பட் அதனால் அவங்க இல்லாதனால வந்து படம் பண்ண முடியாமல் எழுத முடியாமல் இது பண்ண முடியாது கிடையாது. அந்த லாஸ் கொஞ்சம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. Going well.
So நீங்க வந்து Shankar சார் கூட வந்து அசிஸ்டண்ட்டா வந்து நெறைய படங்கள் வந்து டிராவல் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு படமுமே ஒவ்வொரு மாதிரியான லேர்னிங்கா இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து க்ளோஸ் டூ ஹார்ட் அப்படின்னா வந்து எந்த மூவி சொல்வீங்க? ஏன்?
அவர் கூட ஒர்க் பண்ண எல்லா படங்களும் அந்த க்ளோஸ் டு my heart. வேறு நான் ஒர்க் பண்ணலைன்னா கூட அந்த படத்துல இருந்து இது எங்கள் காந்தி ஃபோன் பண்ணுவார், ஷூட்டிங்கில் இது இது இந்த டைலாக் கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து சொல்கிறேன். சரிங்க நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு உடனே வந்து அப்போயே பார்த்துட்டு இது பண்ணுவேன். இது அது வந்து எங்களுடைய ரிலேஷன்ஷிப் அது மாதிரி இருந்தது, அது மாதிரி இருந்தது.
ம், ம்.
அதுக்கப்புறம் ஈவன் சிவாஜி படம் ஆல்சோ வந்து பாதி படத்தில் தான் போய் நான் ஜாயின் பண்ணேன். அதுக்கு முன்னாடியே நான் 2-3 படம் பண்ணிட்டேன்.
திரும்பவும் வந்து ஏடியா வந்து போயிருந்தீங்க.
ரேடியோ ஒர்க் பண்ணேன். சிவாஜி படத்துக்கு நான் வந்து கோ டைரக்டர். எனக்கு அந்த ஈகோலாம் கிடையாது நமக்கு.
ஓகே. ம்.
எனக்கு என்ன இருக்காது இல்லை, நம்ம திஸ் தொழில் அவ்வளோதான்.
ஸோ உங்களுடைய ஃபர்ஸ்ட் படம் வந்து முடிக்கிறீங்க. ஏடி அப்படிங்கிற ஒரு டிராவல் முடிச்சுட்டு செல்லமேக்கு வந்து வரீங்க. அதுக்கப்புறம் 2வது படம் வந்து Ananda Thandavam. ஸோ அதுவுமே வந்து சுஜாதா சாருடைய நாவல் தழுவல் அப்படிங்கும்போது, அது வந்து எப்படி நடந்துச்சுங்க சார் அந்த கதை?
இல்லை, அது ஆக்சுவலி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நாவல் அது. நான் அது ஊரில் இருக்கும்போது அந்த திரும்ப திரும்ப நிறைய முறை படித்து இதை படமாக பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்தது. But I tried, I did the best maximum I can. அதில் வந்து தமன்னா நியூ ஃபேஸ் தான், hero new face, cameraman Jeeva Shankar new,
ஆமா.
எல்லாமே பண்ணால் நல்லா தான் வந்துச்சு. பட் சம் வேறு ஒரு இதில் வந்து அது கமர்ஷியலாக வந்து வேறு மாதிரி போச்சு அது. பட் அது that is not my mistake. அது வந்து அது இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ், அதெல்லாம் போயிட்டு.
ஸோ அதுக்கப்புறம் வந்து கரிகாலன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வச்சு அந்த படமும் வந்து ஸ்டார்ட் ஆனீங்க. ஸோ அது என்ன மாதிரி எனக்கு, ஏன்னா வந்து அந்த ஒரு விக்ரம் அந்த படத்துல அவருடைய தோற்றமாகட்டும் எல்லாமே வந்து ஒரு பெரும் எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. அந்த படம் என்னாச்சுங்க சார்? என்ன மாதிரியான ஜானர்ல வந்து அது கொண்டு போக இருந்தீங்க?
இல்லைம்மா, அது ஆக்சுவலி வந்து அது அந்த இதுக்கான கரிகாலன் கதைன்றது வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து டைலாக் ரைட்டர் தான் ஃபஸ்ட்டு அந்த என்ட்ரானேன். பட் டைலாக் ரைட்டர் என்ட்ரானால் கூட வந்து அதுக்கப்புறம் நான் அதை படித்து அது அந்த அந்த அவங்க சொன்ன அந்த கதையை பார்த்தா that is வேறு ஒரு கதை, வந்து வேறு ஒரு இது. அதுக்கப்புறம் நான் வந்து இதே வந்து சேம் கரிகாலனோட கதை தான் that original version நான் பண்ணி காட்டுறேன்.
ஓகே. ம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து நான் வந்து கொஞ்சம் நிறைய படிக்கிற ஒரு கேரக்டர், நிறைய படிப்பேன். அப்புறம் வந்து நான் ஒரு ஒன்லைன் ஆர்டர் சொன்னேன். இன்னொன்று வந்து எனக்கு அதுக்கு முன்னாடியே வந்து நான் என்ஜினியர் படம் பண்ணுவேன் தெரியுமா, அதோடய ஸ்கிரிப்டுக்காக வந்து பண்ணும்போது வந்து நிறைய வந்து டேம்ஸை பற்றியெல்லாம் நிறைய ரிசர்ச் பண்ணேன்.
ம். ம். ஓகே.
நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இருக்க வந்து ஹூவர் டேம்லேருந்து அமெரிக்காவில் இருக்க நேவடாவில் இருக்க டேம்லேருந்து இன்றைக்கி எல்லாத்தையும் இது பண்ணும்போது 2100 வருஷத்துக்கு 2200 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கல்லணைன்ட்டு ஒருத்தன் கட்டியிருக்கான். அது எவ்வளோ பெரிய மிராக்கல்னா வந்து இன்னும் அதனுடைய ஃபவுண்டேஷன்லேருந்து எல்லாமே வந்து எப்படி பண்ணால் இது பண்ணாது அந்த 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 சயின்ஸ் வந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு புரிய மாட்டேங்குது. இன்றைக்கி வரைக்கும் புரியும். இன்றைக்கி வந்து வந்து ஒரு ஸ்பில் ஓவர் கட்டுறதுக்கான 1500 நிறைய 3 டைமென்ஷன்ஸ் 4 டைமென்ஷன்ஸ் எல்லாம் போட்டு வந்து நம்ம பார்க்கலாம். பட் அந்த ஆளெல்லாம் எப்படி பண்ணான்றது எனக்கு அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் என்ஜினியர் டைட்டில் கிடையாது. என்ஜினியர் டைட்டில் சொன்னது யார் தெரியுமா? இப்போது பெரிய ஆக்டராக இருந்துருக்கானே வந்து ரவி மரியா, அவன் தான் அதில் அசிஸ்டன்ட் டைரக்டர்.
ஓகே.
அவன் தான் அந்த என்ஜினியர் டைட்டில் சொன்னது. ஒரு 4 டைட்டில் எடுத்துன்னு போய்ட்டு எங்கள் டைரக்டர் கொடுத்தேன். கல்லணை, என்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 டைட்டில் கொடுக்கும்போது he selected engineer.
ம். ம். ம்.
அதனால் வந்து என்ன பண்ண வந்து கரிகாலனில் வந்து நான் அந்த கரிகாலனுடைய அச்சீவ்மெண்ட் என்ன, ஒரு ஒரு ட்விஸ்டிங் பாயிண்ட் வந்து எனக்கு கிடைச்சது. வந்து என்ன ட்விஸ்டிங் பாயிண்ட்னா, கிளியோபாட்ரான்னு சொல்லி எல்லாருமே வந்து இங்கே வேர்ல்டு வைடில் எல்லாம் இது பண்ணிட்டுருக்காங்க. அவங்களோட அம்மாவுடைய கேரக்டர் வந்து நாங்கள் வந்து ஹீரோயினை கொண்டு வந்தோம்.
ஓகே.
அமில்தியான்றது தான் அந்த கேரக்டர். அமில்தியான்றது ஒரு ரோமனுடைய இது. அவங்க வந்து ஒரு இந்தியாவை வந்து இது பண்ணுறதுக்காக வர்றாங்க. கரிகாலனுடைய லைஃப் அங்கேருந்து அப்படியே அவங்களோட லைஃப்லேருந்து ஃபுல்லாக அவங்களோட லைஃப்பில் என்ன நடந்தது என்ன நடந்தது சொல்லி கடைசியில் என்ன முடிப்போம் அப்படின்னா, கிளியோபாட்ரா என்பவள் கரிகாலனுடைய பொண்ணுட்டு படத்தை முடிச்சிருக்கோம். இது வந்து கற்பனை, பாதி கற்பனை பாதி முக்கியம். That is not the screen plays important.
Okay. ம்.
But அது வந்து இது இது ஒன்றும் இது வந்து ஹீரோயினுடைய காதுக்கு போகவே இல்லை. அதுக்கு முன்னாடி 40 நாள் ஷூட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன கூப்பிட்டாங்க, எனக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
நான் கேட்டேன் பட்ஜெட்டை வரல. So I drop. அது எழுதி வச்சது ஸ்க்ரீனில் கொண்டு வர்றது தான் டைரக்டரோட பொறுப்பு.
ம் ம்
அதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு இல்லை, ஒரு இது பண்ணல அப்படின்னு சொன்னால் why should I do that? அந்த ஸ்கிரிப்டும் என்கிட்ட தான் இருக்குது. இப்போ ரெடி.
ஸோ மறுபடியும் அது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
போய் கரெக்டாக சேஞ்ச் இது பண்ணணும். நான் அதுக்கான போது யாரும் காலில் விழ மாட்டேன்.
ம் ம்
எடுத்தால் வந்து கன்ஃபார்ம் ஹிட். அது இன்றைக்கி இருக்கிற வந்து சாதாரண இது மாதிரி இல்லாமல் வந்து ஒரு பாகுபலிக்கு முன்னாடி எழுந்த ஸ்கிரிப்ட் அது.
ஓகே.
அதனால் வந்து எனக்கு அந்த இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்கிரிப்ட், ஒரு ரியல் ஹிஸ்டாரிக்கல் மூவினா அது கரெக்டாக இருக்கும்.
சார், இப்போ ஆனந்த தாண்டவம்க்கு அப்புறம் வந்து Director Gandhi Krishna என்ன பண்றாரு அப்படிங்கிற கேள்வி வந்து கண்டிப்பா ஆடியன்ஸுக்கும் வந்திருக்கும். அவங்களுக்கான பதில் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க சார்.
நான் இப்போ வந்து ஒரு படம் முடிச்சிட்டேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு சாங் வந்து இப்போது 1ஆம் தேதி ஷூட்டிங் போகிறோம்.
ஓகே.
அதோட படம் முடியுது.
ம் ம்
ஸோ டப்பிங் எல்லாம் முடிஞ்சுது. டைட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்.
ஓகே.
நினைக்கிற ஒரு ட்ரெண்டிங்கான வந்து லவ் ஸ்டோரி மாதிரி ஒரு இது. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 chellamae சொல்லலாம்.
ம் ம்
ஒரு 4 2 ஹீரோ 2 ஹீரோயின்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
Okay.
They did very well. Tamil பேசியிருக்கா, அப்படி பேசியிருக்கா.
ஓகே.
அதே மாதிரி என்னோடய ஹீரோஸ் 2 பேர், they did very well. Archana madam வந்து நடிச்சிருக்காங்க. பழைய
ஓகே ஓகே. ம்
ஊர்வசி அப்பா 2 3 நேஷ்னல் அவார்டு ஆகும். ஒரே ஒரு 4-5 சீன் தான் பண்ணியிருப்பாங்க. பட் ஃபுல் படத்தை அப்படியே வந்து இது பண்ணியிருப்பாங்க.
yes, thank you very much sir. இவ்வளவு நேரம் வந்து உங்களோட ட்ராவல் அண்ட் இனிமேல் வரக்கூடிய படங்கள் எல்லாத்துக்குமே all the very best. Thank you sir.
Thank you very much.